என் உயிரில் கலந்த உறவே பகுதி 9. ராமின் எண்ணை வாங்கிய அபி தன் நண்பர்களுக்கு போன் செய்து ராம் தற்கொலை செய்வதற்கு ஒரு மாதம் முன்பிலிருந்து அவன் தற்கொலை செய்து கொண்ட நாள் வரை உள்ள கால் ஹிஸ்டரியை இன்னும் அரை மணி நேரத்தில் வேண்டும் என்று சொன்னாள். மீண்டும் கலைக்கு போன் செய்து ராம் இறந்த நேரத்தை கேட்டாள். இந்த தேதியை அபி ஏற்கனவே கலையிடம் கேட்டு அறிந்திருந்தாள். இங்கு பரத்தின் வீட்டிற்கு சக்தி வந்தான். அண்ணா, அந்த மாந்திரிகம் செய்கிறவர் எப்போ வருவார் என்று கலை கேட்க, அவரு சொந்தக்காரங்க யாரோ இறந்துட்டாங்களாம், அதனால் கேரளா போயிருக்காரு, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும், ஒரு வாரம் கழிச்சு வர்றேன்னு சொல்லியிருக்காருமா என்று சக்தி சொன்னதும், ஆமாம், அதுக்குள்ள அபியே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க என்று மனதில் நினைத்து கொண்டும் சரி என்றாள் கலை. அபி கேட்ட கால் ஹிஸ்டரி கிடைத்து விட்டது. கலை வந்து ராம் இறந்ததை பார்க்கும்போது நேரம் ஈவினிங் 5:40. ஆனால் அதுக்கு 15 நிமிடம் முன்னாடியே ராம் உடலை தீ வச்சிருக்கான் அப்படின்னு அந்த சூட்டை வச்சு கலை சொன்னான். அப்போ 5:25க்கே ராம் இறந்திருக்கணும். 5:15க்கு ராம் யாருக்கோ ஃபோன் பண்ணி இருக்கான். இது யாரா இருக்கும்? ஒரு வேளை தான் தற்கொலை செய்ய போறத இவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பானோ என்று நினைத்து கொண்டே அந்த நம்பருக்கு ஃபோன் செய்தாள். ஹலோ சார், நாங்கள் ஃபைனான்ஸிலிருந்து பேசுகிறோம். எங்கள் ஃபைனான்ஸில் முதல் 50,000 கடன் கொடுக்குறோம். அட போமா, இப்படி ஏமாத்துறதையே பொழப்ப வச்சிருக்கிறீங்க என்று எதிர்ப்புறம் இருந்தவர் சொல்ல, அவருக்கு 50 வயது இருக்கும் என்று யூகித்து கொண்டாள். கொஞ்சம் விவரமாக தான் இருக்காரு என்று அபி நினைத்து கொண்டு, சார் இது ஏமாத்துற வேலையெல்லாம் இல்லை. நீங்கள் உங்கள் பேர், உங்கள் தொழில், அப்புறம் உங்கள் முகவரி, இதை மூணையும் மட்டும் சொன்னால் போதும். உங்கள் பக்கத்தில் இருக்கிற எங்கள் பிரான்ச்சில் இருந்து உங்ககிட்ட வந்து மற்ற தகவலை சொல்லுவாங்க என்று அபி சொல்லவும், சரி இதை வச்சு என்ன பண்ண முடியும் என்று நினைத்து கொண்டு, என்னோட பேர் கந்தசாமி, வேலை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பிணவரையில் வேலை செய்கிற என்று சொல்லிவிட்டு தன் முகவரியும் கொடுத்தார். இவருடைய முகவரியை கண்டுபிடிப்பது அபிக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் அபி மற்றவர்களின் நேரத்தையும் அவளது நேரத்தையும் வீணடிக்க விரும்பாமல் 5 நிமிடத்தில் இதை கண்டுபிடித்து விட்டாள். இதில் ஏதோ இருக்கே என்று அபி மனதில் நினைத்து கொண்டு கோயம்புத்தூரிலிருந்து சென்னைக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் செய்தாள். கலைக்கு போன் செய்து, கலை, எனக்கு ராம் போட்டா வேணும். என்கிட்ட இல்லைங்க, அந்த முகத்தை நான் பார்க்கவே விரும்பலை. அதுக்கு எல்லாம் இப்போ எனக்கு நேரம் இல்லை கலை, எனக்கு இன்னைக்கு சென்னைக்கு ஃப்ளைட், அதுக்குள்ளே எனக்கு வேணும் என்று அபி அவசரமாக பேச, எனக்கு உங்கள் அவசரம் புரியுது, எங்களுக்காகத்தான் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் என்கிட்ட அவர் ஃபோட்டோ இல்லையே, என்னோட கல்யாண ஆல்பத்தை கூட நான் எரிச்சிட்டேன். கலையின் மனநிலை கண்டு அபி உள்ளே வருந்தினாலும், இருக்கும் கலை, நல்லா யோசிச்சு பாரு, உன்னோட ஃபோனில் இல்லைன்னா ராம் கடைசியாக யூஸ் பண்ணின ஃபேஸ்புக்கில் நீங்கள் யாராவது வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒன்றா போயிருப்பீங்க, அதில் நீங்கள் எடுத்த ஃபோட்டோ அவங்க ஆல்பத்தில் இருக்கலாம், அதை கூட அவங்க ஃபேஸ்புக்கில் போட்டு இருக்கலாம், எதுலையாவது இருக்கும், நல்லா யோசிச்சு பாரு கலை.
அரை மணி நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணணும் சரியா என்று சொல்லிவிட்டு அபி போனை வைத்து விட்டாள். கலைக்கும் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அபி சொன்னது போலவே யோசித்து கொண்டிருந்தாள். அந்த நேரம் பார்த்து அஸ்வின் அழுக சத்தம் கேட்டு பரத் ரூமிற்கு போனாள் கலை. அங்கு கயல் தான் அவனை வைத்து விளையாடி கொண்டிருந்தாள். ஏதோ ஆல்பத்தை கயல் அஸ்வினுக்கு காட்டி கொண்டிருந்தாள். அஸ்வினை தூக்கும் போது அந்த போட்டோ கலை கண்ணில் பட்டது. அது மித்ராவன் கல்லூரி கடைசி நாளில் எடுக்கப்பட்ட போட்டோ. பரத் மித்ரா தோளில் கை போட்டு நிற்க அவன் அருகில் பரத்தை பார்த்தவாறு சக்தி நின்று கொண்டிருந்தான். பரத் தோளில் கை போட்டு கொண்டிருப்பதை பார்த்ததும் இவன்தான் மித்ரா என்று கலைக்கு புரிந்துவிட்டது. வட்ட முகம், தன் கூந்தலின் மேல் மட்டும் ஒரு கிளிப்பை மாட்டியிருந்தாள். கலையை விட கொஞ்சம் நிறம் அதிகம்தான். அடர்த்தியான மை இடப்பட்ட சிறிய கண்கள். இதையெல்லாம் பார்த்ததும் அந்த ஆல்பத்தை தொடர்ந்து பார்க்க தூண்டியது. அந்த ஆல்பத்தை தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்த போதுதான் அது பரத் நண்பர்களுடன் எடுத்த போட்டாவை சேகரித்து வைத்த ஆல்பம் என்பதை தெரிந்து கொண்டாள். எல்லா போட்டாக்களையும் பார்த்து கொண்டே வந்த கலையின் கண்கள் ஒரு போட்டாவில் மட்டும் அப்படியே நின்றது. அது பரத், ராம், பிரவீன் மூவரும் எடுத்த போட்டோ. ராமும் பரத்தும் சேர்ந்து இருந்த போட்டோவை பார்த்ததும் கலை அதிர்ந்துதான் போனாள். ஆனால் இது கொடைக்கானலில் எடுத்த போட்டோ என்பதையும் கொடைக்கானலில் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டவன் இவன்தான் என்பதையும் கலை அறியவில்லை. கலை அப்படியே உட்கார்ந்து விட்டாள். அவள் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் அலைமோதியது. ஒருவேளை பரத்தும் ராமும் சேர்ந்து ஏமாற்றுகிறார்களா என்றும் அவளுக்கு தோன்றியது. அவள் எண்ணங்களிலிருந்து வெளிவர செய்தது அபியின் போன் கால். ஹலோ கலை, போட்டோ கிடைச்சுதா? கிடைச்சிருக்கு அபி. ஆனா நாம எதிர்பார்க்காத வகையில கிடைச்சிருக்கு. என்ன கலை சொல்றேன்? சொல்றேன் அபி, நீங்க வீட்டுக்கு வாங்க. பசங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரையும் தூக்கிக்கிட்டு என்னால அங்க வர முடியாது. பரத் ஈவினிங் தான் வருவாரு, சக்தி நைட்டு தான் வருவாரு. அதனால நீங்க தைரியமா வரலாம். சரி, 5 மினிட்ஸ்ல வர்றேன் கலை என்று அபி சொல்லிவிட்டு பரத் வீட்டிற்கு வந்தாள். என்னாச்சு கலை என்று கேட்ட அபியிடம் அந்த ஆல்பத்தை காட்டி நடந்ததை சொன்னாள் கலை. இதை பார்த்ததும் அபிக்கு கொஞ்சம் அதிர்ச்சி தான். ஆனால் அதை அவள் காட்டிக்கொள்ளவில்லை. அந்த போட்டாவில் இருந்த எல்லா போட்டாவையும் பார்த்து கொண்டிருந்தாள் அபி. கலை, இந்த ஆல்பத்தை நான் இப்போ எடுத்துக்கிறேன் என்று அபி சொல்லவும் கலையும் சரி என்று சொன்னாள். அபி, இந்த ஆல்பத்துல சக்தியும் எல்லா போட்டாலையும் இருக்காரு. ஆமா, மித்ராக்கு சக்தி ரொம்ப க்ளோஸ். பரத் வீட்டுக்கு சக்தி அடிக்கடி வருவார். அப்போ இருந்து தான் சக்தியை தெரியும். மித்ரா அக்காவும் சக்தியை பத்தி என்கிட்ட நிறைய சொல்லுவாங்க. சக்திக்கு அப்பா அம்மா இல்லை. அப்புறம் சின்ன வயசுல இருந்து சக்தி ஆசிரமத்துல தான் வளர்ந்தாரு. இதெல்லாம் எனக்கு மித்ரா சொல்லி தான் தெரியும். இதனாலேயே மித்ராவும் சக்தி மேல ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் சக்தியும் லவ் பண்றது அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஹலோ, அதனால தான் அன்னைக்கு நீங்க இது மித்ராவோட ஆத்மான்னு சொன்னப்போ அவரால் அதை ஏற்றுக்க முடியல போல.
ஆமா கலை, சரி நான் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மித்ராவோட சித்தி வீட்டுக்கு போகணும். அங்கே எதுக்கு அபி? அன்னைக்கு பரத் சொன்னப்போ மித்ரா பரத்தை பிரிஞ்சதுக்கு காரணம் அவங்க சித்தின்னு தானே சொன்னார், அதனால் அவங்க மேலேயும் எனக்கு சந்தேகம் இருக்கு என்று சொல்லிவிட்டு அபி கிளம்பி விட்டாள். அபி மித்ராவின் சித்தியை பார்த்ததும், ஆண்டி மித்ரா இருக்காங்களா? நான் அவங்க ஃப்ரெண்டு. மித்ராவா? அப்படியெல்லாம் யாரும் இல்லை, வெளியே போங்க என்று அலட்சியமாக பதிலளித்தார் மித்ராவின் சித்தி. அபிக்கு ஏதோ புரிந்தது போல் இருந்தது. வெளியே போகும் முன் ஹாலில் மாட்டியிருந்த ஒரு போட்டோவை பார்த்து உறைந்து அதே இடத்தில் நின்றாள். ஏமா உன்னத்தான், இங்க மித்ரா அப்படிங்கிற பேர்ல யாருமே இல்லை, வெளியே போமா என்றார் கோபத்துடன். இவங்க போட்டோ இங்கே எப்படி என்று யோசித்து கொண்டே வெளியே வந்தாள் அபி. மெதுவாக நடந்து கொண்டு இருக்கும்போது ஒரு 15 வயது பையன் அக்கா அக்கா என்று அழைத்தான். அபியும் திரும்பி என்னப்பா என்று கேட்க, நீங்க மித்ரா அக்காவை தானே பார்க்க வந்தீங்க என்று கேட்கவும், ஆமா உனக்கு எப்படி தெரியும் என்று அபி கேட்டாள். நீங்க எங்க அம்மா கிட்ட மித்ரா அக்கா பத்தி கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அப்போவோ கேட்டுட்டேன் என்றான் அரவிந்த். அப்போதே அபிக்கு புரிந்துவிட்டது இவன் மித்ராவின் சித்தி பையன் என்று. இவனிடம் கேட்டால் ஒரு முடிவு வரும் என்று நினைத்து, அதோ அங்க இருக்கிற பேக்கரியில போய் பேசலாமா என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த பேக்கரிக்கு அழைத்து போய் உனக்கு என்ன பிடிக்கும் என்று அவனிடம் கேட்க, எனக்கா லஞ்சமா என்று அரவிந்த் சொல்ல, இல்லப்பா எனக்கு பசிக்குது, நான் மட்டும் சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும்ல அதுதான் என்று அபி அவன் வயதிற்கு இறங்கி பேசினாள். யாரிடம் எப்படி பேசினால் உண்மை தெரிந்து கொள்ள முடியும் என்று கற்றறிந்தவள் தானே அவள். பேச ஆரம்பித்தார்கள் இருவரும். உங்க மித்ரா அக்கா எங்க? அதுவா, அது ஒரு பெரிய கதைக்கா. நான் சொன்னா அம்மா கிட்ட நான் தான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது சரியா என்று கேட்டு அபி சரி என்று சொன்னதும் அரவிந்த் சொல்ல ஆரம்பித்தான். எங்க அப்பாவும் மித்ரா அக்கா அப்பாவும் அண்ணன் தம்பி. 8 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பெரியப்பாவும் பெரியம்மாவும் கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதுக்கு அப்புறம் மித்ரா அக்கா மட்டும் வீட்டில் தனியா இருந்தாங்க. இப்போ நாங்க இருக்க வீடு தான் மித்ரா அக்கா வீடு. மித்ரா அக்கா தனியா இருந்தாங்கன்னு அப்பா எங்களை எல்லாம் இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. அம்மாவுக்கு மித்ரா அக்காவை எங்க மாமாவுக்கு அம்மாவோட தம்பி கல்யாணம் பண்ணி வைக்க ஆசை. ஆனா மித்ரா அக்கா ஓடி போயிட்டாங்க. அதுக்கு அப்புறம் 5 வருஷமா மித்ரா அக்காவுக்கு குழந்தை இல்லை. இதெல்லாம் அம்மா சொல்லி எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் 3 வருஷத்துக்கு முன்னாடி அப்பா மித்ரா அக்காவை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அம்மாவுக்கு தான் அக்கா மேல பாசம் இல்லை, அப்பா பாசமாக தான் இருந்தார். அக்காவுக்கு அது 7 மாதம் வளகாப்பு பண்ணி வைக்கத்தான் அப்பா கூட்டிட்டு வந்தார். அம்மா அக்கா இங்கே இருக்கக்கூடாதுன்னு அப்பாவை திட்டிட்டு அக்கா கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அம்மா அக்கா கிட்ட நீ படித்த படிப்பு வீணாகக்கூடாது, நீயும் எல்லா பொண்ணுங்க மாதிரியும் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா என்ன மாதிரி தான் இருக்கணும்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் அக்கா ஃபாரின்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மாமா விட மாட்டேங்கிறான்னு சொன்னாங்க. இதனாலேயே அக்காவுக்கும் மாமாவுக்கும் சண்டை வந்தது போல. ஒரு நாள் அக்கா மாமா கூட சண்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. அம்மா மாமாவுக்கு தெரியாம அவங்கள ஃபாரினுக்கு அனுப்பி வச்சாங்க. அக்கா போகும்போது நீ முதல்ல ஃபாரின்ல போய் நல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆகு, அதுக்கப்புறம் பரத்தையும் பாப்பாவையும் சமாதானம் பண்ணி அங்கேயே கூட்டிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அக்கா எங்களுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை என்று அரவிந்த் சொல்லி முடித்தான். சரிப்பா, உங்கள் வீட்டில் ஹாலில் ஒரு ஃபோட்டோ மாட்டியிருக்குல்ல, அதில் இருக்கிறது யாரு? எங்கள் அப்பா, மித்ரா அக்காவோட அப்பா, அப்புறம் எங்கள் அத்தை, மித்ரா அப்பாவின் சகோதரி என்று சொல்லவும் அபிக்கு ஒன்றும் புரியவில்லை. சரி, நீ வீட்டுக்கு போ என்று அவனை அனுப்பி வைத்தாள். மித்ராவோட சித்தி தான் பரத் கிட்ட மித்ரா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஃபாரின் போயிட்டதா சொன்னதா சொன்னாரு. ஆனா மித்ராவோட சித்தி அவங்க வேலைக்காகத்தான் ஃபாரின் போயிருக்கிறதா அரவிந்த் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுல யாரு சொல்றத நம்புறது? இது எல்லாத்துக்கும் மேல பெரிய குழப்பம். இவங்க போட்டோ எப்படி மித்ரா வீட்டுல? அவங்க மித்ராவோட அத்தையா என்று யோசித்து கொண்டே இருந்தாள். அடுத்த நாள் அபி சென்னை போனதும் முதல் வேலையாக கிரைம் பிரான்ச்சில் வேலை செய்யும் தன் தோழி சுமித்ராவை சந்தித்தாள். அபி தன் வேலையை எளிமையாக செய்வதற்காக எல்லா துறையிலும் தன் நண்பர்களை வைத்துக் கொள்ளுவது வழக்கம். எல்லா ஊரிலும் தனக்கு எந்த அதிகாரிகளின் உதவி வேண்டுமோ அவர்களிடம் சிபாரிசு செய்யவும் அதற்கு தகுந்த நபர்கள் இருக்கிறார்கள். தான் மட்டும் போனால் சில உண்மைகள் தெரிய வரா வாய்ப்பு இல்லை என்பதற்காக தன்னுடன் சுமியையும் அழைத்து கொண்டு கந்தசாமியை பார்க்க போனாள். போகும்போது போன் காலின் மூலமாக நிறைய பேருக்கு சில விஷயங்களை செய்ய சொல்லி கட்டளை போட்டு கொண்டிருந்தாள். ஒரு வழியாக கந்தசாமி வேலை செய்யும் மருத்துவமனைக்கு வந்து கந்தசாமியை இருவரும் சந்தித்தார்கள். முதலில் கந்தசாமி தெனாவெட்டாக பதிலளித்தாலும் சுமி தன் ஐடி கார்டை பார்த்ததும் உண்மையை சொல்வதாக ஒப்புக்கொண்டான். அன்று மாலை பரத் வீட்டிற்கு வந்ததும் கொஞ்சம் குழப்பமானான். அவனின் அம்மா இந்திராணி வந்துவிட்டார். அவரின் முகம் கோபமாக இருப்பதையும் கலையின் முகம் வாடி இருந்ததையும் பரத் கவனிக்க தவறவில்லை. என்னடா ஒரு நாள்னு சொல்லிதானே கலையை இங்க கூட்டிட்டு வந்த, இன்னும் அவள் இங்க தான் இருக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஒன்னா தங்கிறது ரொம்ப தப்புடா என்று இந்திராணி கொஞ்சம் கோபமாக கேட்க, அம்மா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் என்று பரத் சொன்னான். என்னடா அப்புறம் பேசிக்கலாம், இதுக்கு தான் என்ன சொந்தக்காரங்க வீட்டிலேயே 2 நாள் பொறுமையா இருந்துட்டு வான்னு சொன்னியா? ஐயோ அம்மா கொஞ்சம் வாங்க, என்று பரத் சொல்லிவிட்டு தன் அம்மாவை தனியாக அழைத்து சென்று ஏதோ பேசினான். இதை பார்த்ததும் கலைக்கு கொஞ்சம் சந்தேகமாகத்தான் இருந்தது. கலை தனியாக போய் அபிக்கு போன் செய்தாள். கலை, எதுவா இருந்தாலும் நாம நாளைக்கு ஈவினிங் பேசிக்கலாம். நாளைக்கு சாயங்காலம் நான் அங்க வந்துருவேன். மித்ரா கொலையிலையும் கொலைகாரனையும் நெருங்கிட்டேன். என்னை கொஞ்சம் தொந்தரவு பண்ணாத என்று அபி சொல்லிவிட்டு கலையின் பதிலை கூட எதிர்பாராமல் போனை வைத்து விட்டாள். கலைக்கு குழப்பமாக இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அன்று இரவு அந்த ஆத்மாவும் வந்தது. இந்திராணி வந்துவிட்டதால் சக்தி அன்று இரவு பரத் வீட்டிற்கு வரவில்லை. பரத்துக்கு இருட்டில் தூங்கத்தான் பிடிக்கும். ஆனால் மித்ராவுக்கு இருட்டு என்றாலே பயம். இதனால் மித்ரா அவனுடன் இருந்த நாட்களில் இரவு விளக்கை எரிய விட்டுத்தான் தூங்குவான். அன்று பரத் இருட்டில் தான் தூங்கினான். இரவு பரத் நல்ல உறக்கத்தில் இருக்கும்போது அவன் அறையில் மட்டும் மின்விசிறி நின்றது. இரவு விளக்கு மட்டும் தானாக எரிந்தது. பரத் அருகில் ஒரு உருவம் உட்கார்ந்து கொண்டிருந்தது. அந்த எரிந்த முகம் பார்ப்பதற்கே பரத்துக்கு பயமாக இருந்தது. அந்த உருவம் பரத்தின் கழுத்து அருகே கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த உருவம் தொடுவதை பார்த்தால் உணர முடியவில்லை. கலையை தொட முடிந்த அந்த உருவத்தால் பரத்தை தொட முடியவில்லை. ஆனால் பரத்தால் எழுந்திருக்க முடியவில்லை. மயங்கிய வெளிச்சத்தில் அந்த உருவத்தை பார்ப்பதற்கே கொடூரமாக இருந்தது. உடல் முழுவதும் எரிந்திருந்தது. முகம் முழுவதும் எரிந்து முடி எல்லாம் கூட எரிந்திருந்தது. அந்த ஆத்மாவின் அழுகை சத்தமும் பரத்துக்கு கேட்கிறது. ஆனால் பரத்தின் கையை கூட அசைக்க முடியவில்லை. அந்த முழு இரவும் பரத்துக்கு நரகமாகத்தான் இருந்தது. பரத்தும் கலையும் சரியாக பேசி 3 நாள் ஆகிறது. பரத் பேசினாலும் கலை ஒன்றை வார்த்தையில் பதிலளித்தாள். காலையிலிருந்து கலை அபியின் வருகைக்காக காத்திருந்தாள். அபியும் சொன்னது போலவே அன்று மாலை பரத்தின் வீட்டிற்கு வந்தாள். அபி வந்ததும் ஹாலில் உள்ள சோபாவில் போய் உட்கார்ந்தாள். அவள் வரும் முன்பே சக்திக்கு போன் செய்து பரத் வீட்டிற்கு வர சொல்லியிருந்தாள். வீட்டில் கலை, பரத், இந்திராணி 3 பேரும் குழந்தைகளும் இருந்தனர். வாமா அபி, எவ்வளவு நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்திருக்க என்று வரவேற்றார் இந்திராணி. ஆனால் பரத் முகத்தில் கோபம் தெளியாமல் இருந்தது. ஒரு முக்கியமான வேலையாத்தான் ஆண்டி வந்திருக்கேன் என்று அபி சொல்லிவிட்டு போனை எடுத்து யாருக்கோ போன் செய்து உள்ளே வர சொன்னாள். அவர் உள்ளே வந்ததும், சேகர் மாமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க என்று கலை கேட்கவும், உன்னோட வாழ்க்கையில நீ இவ்வளவு கஷ்டத்துக்கு இவரும் ஒரு காரணம் என்று அபி கலையிடம் சொல்லிவிட்டு, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க என்று அபி சேகரை மிரட்டினாள். சேகரும் சொல்ல ஆரம்பித்தார். கலை, நான் உங்க அப்பா கிட்ட உங்க நிலத்தை கேட்டேன். நம்ம 2 பேரு நிலமும் பக்கத்துல பக்கத்துல இருந்ததுனால எனக்கு அது தேவைப்பட்டது. அதுவும் இல்லாமல் உங்கள் நிலத்துக்கு பின்னாடி என்னோட நிலம் இருந்ததால் உங்கள் நிலத்தை நான் வாங்கிட்டேன்னா என்னோட நிலத்தோட மதிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு தான் உங்கள் அப்பா கிட்ட உங்கள் நிலத்தை நான் கேட்டேன். ஆனால் உங்கள் அப்பா விற்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அப்புறம் நானும் விட்டுட்டேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட ராம் என்கிட்ட வந்து பேசினான். உங்களுக்கு அந்த நிலம் வேணும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் அந்த நிலத்தை அந்த ஆளுக்கிட்ட கேட்டேன். அந்த ஆளு எழுதி தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அந்த ஆளு எப்படியும் நம்ம ரெண்டு பேருக்கும் கொடுக்க மாட்டான். அந்த நிலத்தை உங்களுக்கு கிடைக்க நான் உதவி பண்றேன் அப்படின்னு ராம் சொன்னான். எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நீ ஏன் நினைக்கிற? எனக்கும் அதுல ஆதாயம் இருக்கு. நான் சொல்ற மாதிரி பண்ணனா நம்ம ரெண்டு பேருக்கும் லாபம். சரி சொல்லு, என்ன பண்ணலாம்? நீங்க 20 லட்சம் ரெடி பண்ணுங்க. வெளியூர் போறதா சொல்லி அந்த பணத்தை பாதுகாப்புக்காக கலைக்கிட்ட கொடுங்க. மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் எனக்கு ஒரு டெட் பாடி வேணும். சரி, கந்தசாமி ஒருத்தன் இருக்கான், அவன் கிட்ட கேட்டா ஏதாவது சவத்தை ஏற்பாடு பண்ணுவான் அப்படின்னு நான் சொல்லிட்டு அவன் சொன்ன மாதிரியே 20 லட்சம் பணத்தை 30 லட்சம்னு பொய் சொல்லி கலைக்கிட்ட கொடுத்துட்டேன். கலையும் என் மேலே இருக்கிற நம்பிக்கையில அந்த பணத்தை எண்ணி கூட பார்க்கல. எவ்வளவு பணம் எவ்வளவு வெயிட்டா இருக்கும்னு கூட கலைக்கு அவங்க அம்மாவுக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் நானும் எங்க மாமியார் இறந்துட்டாங்கன்னு பொய் சொல்லி ஊருக்கு கிளம்பிட்டேன். அதுக்கு அடுத்த நாளே ராம் தற்கொலை பண்ணின மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணினான். அங்க எரிஞ்சது எல்லாமே போலி பணம். ராம் அந்த பணத்தை எல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டான். இது எல்லாமே ராம் அப்பா அம்மாவுக்கு தெரியும். போலீஸ் வந்தா எல்லா உண்மையும் வெளியே வர வாய்ப்பு இருக்குன்னு ராம் அப்பா அம்மா இதை கேஸ் வெடிப்புன்னு பொய் சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுட்டாங்க. நானும் கலையை மிரட்டி பணம் கேட்டேன். அவசரத்துக்கு அந்த நிலத்தை யாரும் வாங்க வர மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். கடைசியில நான் நினைச்ச மாதிரியே எனக்கே நீங்க வித்துட்டீங்க என்று சேகர் சொல்லி முடித்தார். கலை நிறைய முறை துரோகத்தை சந்தித்து இருக்கிறார். ஆனாலும் இம்முறை பெரிய ஏமாற்றத்தை உணர்கிறாள். திருட்டு பலி, தன் அம்மாவின் மரணம், இதெல்லாம் இவரால் தானே. இன்னும் சிலர் தன் கணவனையே தற்கொலைக்கு தூண்டிவிட்டாள் என்று அவளை அவள் கண் முன்னாடியே வசைப்பாடினார்களே. தான் செய்யாத தவறுக்கு பட்ட கஷ்டமும் அவமானமும் எத்தனை. உடைந்த மனதுடன், நீங்களா மாமா இப்படி எல்லாம் பண்ணினீங்க? உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? தெரியுமா? 40 லட்சம் மதிப்புள்ள நிலம் 20 லட்சத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு தாமா இப்படி எல்லாம் பண்ணுன என்று சேகரும் குற்ற உணர்ச்சியுடன் சொல்ல கலை அமைதியாக இருந்தாள். நான் பண்ணனது பெரிய தப்புதாமா.
உங்க கிட்ட இருந்து வாங்கின நிலத்தை நாளைக்கே உன் பேர்ல மாத்தி கொடுக்கறேன் என்று சேகர் சொன்னார். இது அவராக சொல்லவில்லை. இப்படி கலைக்கு சொத்தை திருப்பி தரவில்லை எனில் செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று அபி மிரட்டியதன் விளைவுதான் இது. சேகர் கிளம்பியதும் சக்தி உள்ளே வந்தான். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அபி, நீங்க மட்டும் இல்லைனா இன்னும் இந்த பழி எல்லாம் என்னை விட்டு போயிருக்காது என்று கலை சொன்னதும், இதுக்கே இப்படி சொன்னா எப்படி கலை, மித்ராவை கொலை பண்ணினதும் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் என்று அபி சொன்னதும் எல்லோரும் அதிர்ச்சியில் அபியை பார்த்தார்கள். ரொம்ப அதிர்ச்சியானது பரத் தான். யாரு அபி என்று கலை கேட்கவும் வாடிய முகத்துடன் அபி பரத்தை பார்த்து, பரத் என்ன குழப்பமா இருக்கா என்றாள். தொடரும். என் உயிரில் கலந்த உறவே இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.